அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு அற்புதமான பரிகாரம். அதற்கு முன்பாக இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கோமாதாவை கூட்டிக் கொண்டு நிறைய பேர் வந்து வீட்டிற்கு முன்பாக வருவார்கள். அவர்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் இயன்றதை வந்து செய்யுங்க. ஒரு 5 ரூபாவோ ஒரு 10 ரூபாவோ அந்த மாதிரி கொடுங்க. இது வந்து நாட்டு பசுக்களை அவர்கள் பராமரிக்கிறாங்க. அதற்கு வந்து அந்த பசுக்களுக்கு தீவனம் வாங்குவதற்கு அந்த பணம் அப்படின்றது அவங்க பயன்படுத்துவாங்க. அதனால் அந்த மாதிரி செய்யுங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது, இப்போ வந்து மனதில் ஏதோ ஒரு கோரிக்கை இருக்குது. அது வந்து நியாயமான ஒரு கோரிக்கை. ஒரு நமக்கு அப்படின்னு ஒரு நிலத்தை வாங்கணும், அல்லது நிலம் இருக்குது வீடு கட்டணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும். நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், அதற்கு ஏற்றாற் போல வேலை நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் பணம் வருவதற்கு ஒரு நல்ல ஒரு வேலை, ஓரளவுக்கு ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கணும். இப்படி உங்களுடைய மனதில் நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை தவிர்த்து வேற கூட இருக்கலாம். பசங்க நல்லா படிக்கணும், இந்த மாதிரி இல்லை, அல்லது சில தேவாலயங்களுக்கு நான் வந்து சுற்றுப்பயணம் போகலான்னு நினைக்கிறேன், ஆனால் அது கைகூடி வரவே மாட்டேங்குது. அது அந்த மாதிரி ஜோதிர்லிங்கங்கள், 12 ஜோதிர்லிங்கங்கள், பஞ்சபூத ஸ்தலங்கள், 108 திவ்ய தேசங்கள், 276 கிட்ட பாடல் பெற்ற சிவாலயங்கள், இப்படி நிறைய இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நான் போகணும்னு நினைக்கிறேன், என்னால் அது போக முடியல, ஆனால் எனக்கு அது வந்து நடக்கணும். நான் வந்து ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், அது நடக்கணும் எனக்கு. இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பம் செய்யுங்க. அடுத்த வருடம் 2026 மகர சங்கராந்திக்குள் இந்த கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். ரொம்ப எளிமையானது தான். இன்றைய தினம் தை முதல் நாள் செவ்வாய்க்கிழமையோடு நமக்கு வந்து வந்திருக்கு. தை முதல் செவ்வாய், தை முதல் நாள், மகர சங்கராந்தி, மகர சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் கூட நீங்கள் ரொம்ப சாவகாசமாக செய்யலாம். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. போவதற்கு முன்பாக 2 பொருட்களை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அரசன் இலை, அரச மரத்தினுடைய இலை, நீங்கள் தானாக பறிக்க வேண்டாம், கீழே விழுந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய மொழி எதுவோ அதில் ஸ்ரீராமா, வெறும் ராமா எழுதக்கூடாது, ஸ்ரீராமா. அப்போ இந்த பெயர்லேயே மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் வந்துட்டாங்க. ஸ்ரீராமா அப்படின்னு எழுதி கொண்டு போங்க. கொண்டு போய் அதாவது ஆஞ்சநேயர் கோயிலாக இருக்கணும். அந்த ஆஞ்சநேயர் கோயில் தனி கோயிலாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. கோவில் இருக்கலாம், அதில் ஒரு சைடு ஆஞ்சநேயர் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. அங்கே போயிட்டு ஆஞ்சநேயருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த ஸ்ரீராமா அப்படின்னு நீங்கள் எழுதியிருக்கிறீங்க இல்லையா, அந்த இலைக்கு மேலே ஒரே ஒரு மோத்திச்சூர் லட்டு அப்படின்னு கடைகளில் கிடைக்கும். இந்த மாதிரி ஆரஞ்சு நிறத்தில் அந்த லட்டு இருக்கும். அதை வந்து அதுக்கு மேலே வச்சுட்டு ஆஞ்சநேயரை நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. இதை வந்து எப்பெல்லாம் செய்யணும்? கொஞ்சம் தீர்க்கமாக செய்யணும். நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறணும் அப்படின்னா நாம தானே பிரயத்தனம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நாட்கள் போவதே தெரியறதில்ல. ஜனவரி தான் வந்துடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நாமே சொல்லுவோம் டிசம்பர் வந்துடுச்சுன்னு. அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகுது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு சனிக்கிழமை, ஆக வாரத்தில் 2 நாட்கள் இந்த மாதிரி நீங்கள் வருடம் முழுவதும் செய்யுங்க. வருடம் முழுவதும் செய்த பிறகுதான் இது நடக்கும்னு நான் சொல்ல, அதற்கு முன்பாகவே உங்களுக்கு வந்து நிச்சயம் நடக்கும். இதை வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நிச்சயமாக செய்யுங்க. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான், ஆனால் நிச்சயமாக நடக்கும். இந்த மாதிரி நாம் செய்கின்ற இந்த பரிகாரங்கள் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் இரவே நமக்கு வந்து எந்த விதமான மாற்றமும் நமக்கு தெரியாது. செய்ய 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 நிச்சயமாக நல்ல மாற்றம் என்பது கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.